டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜாண்டிய டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்குங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி ஒன்று சைப்பர் நாலு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க ஓனர் மூணு ஓனர் வண்டி டேக்ஸ் கரண்ட்ல இருக்குது இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு எஃப்சி கரண்ட்ல இருக்குதுங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி வண்டியில் உங்களுக்கு வந்து டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு வர்ற வண்டி தான் வண்டியில் பேலர் ஓட்டக்கூடிய ஆப்ஷன் பாத்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது பேலர் ஓட்டுறதுக்கு தேவைப்படுறவங்க இந்த வண்டி வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கலாங்க டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது டயர் பாயிண்ட்ஸ்னு பாத்தீங்கன்னா நாலு டயருமே அவரேஜ் தெளிவான கண்டிஷன்ல உள்ள டயர் தாங்க இந்த ஜாண்டியர் ஐம்பத்தி ஒன்று சைப்பர் நாலு நாற்பத்தஞ்சு ஹெச்பி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறித்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க ஜாண்டிய டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு வந்து பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலிமா விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே